வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இந்த வீடியோ வந்து நான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்ததுங்க. ஷார்ட்ஸில் உங்களுக்கு வந்து இந்த மேரிகோல்டு எடுக்கிற வீடியோஸ் போட்டிருப்பேன். ஆனால் லாங் வீடியோஸ்க்காக வச்சுருந்தேன், போடவே முடியலங்க. ஏன்னா வந்து நிறையா மழை பெஞ்சிருச்சு, அப்புறம் தோட்டத்துக்குள்ளே போக முடியல. அது கூட கொஞ்சம் வந்து வேறு பூக்கள் அறுவடையெல்லாம் சேர்த்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோ போடாமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு நாள் மழை விட்ட கேப்பில் வந்து இருந்த பூக்கள் எல்லாமே கட் பண்ணியிருந்தேன். நல்ல ஒரு கூடை அளவுக்கு மேரிகோல்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னும் இதை வந்து மாலையாக கோர்க்கலை. மாலையாக கோர்த்தேன்னா நான் சாமிக்கு, அப்புறம் நிலவுக்கு, அப்புறம் வந்து அப்படியே வந்து அழகாக இருக்கிறதுக்கு அந்த உருளியில் இந்த மாதிரி எல்லாமே இதை போட்டுக்குவேன். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கும் மேரிகோல்டு விதைகள்லாம் ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர்னு போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. காஞ்ச பூவெல்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அதில் விதைகளெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. நான் வந்து யாரெல்லாம் கேட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணால் இந்த வெ இந்த பூவோட விதைகள் வந்து ஷேர் பண்ணி விடுறேங்க. டெடி பேர் மேரிகோல்டும் கேட்டிருந்தீங்க. டெடி பேர் மேரிகோல்டு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய பூவை வந்து இதில் வந்து ஒன்றா ஒன்றா சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும் இந்த பூவு. நான் வந்து அந்த மஞ்சள் கலர் மேரிகோல்டில் மாலை கோர்த்துட்டு கீழே வந்து அந்த முடிச்சு மாதிரி போடுறதுக்கு வந்து இந்த பூவை வச்சு ஒரு சூப்பராக மாலை ரெடி பண்ணி பண்ணி சாமிக்கு போடுவேன்.
இல்ல இல்ல செய்யல.
இப்படி தான் வந்து நான் இந்த ரெண்டு மேரிகோல்டையும் எடுத்து யூஸ் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு ரீசன் வந்து இந்த மாதிரி பூவை எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, தோட்டத்துக்குள்ளே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து மகசூல், அதாவது ஈல்டு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம பூவை வந்து கண்டிப்பாக வைக்கணுங்க. அது மஞ்சள் நிறமுள்ள பூ வந்து தேனீ, பட்டாம்பூச்சி இவெல்லாம் நல்லா இழுத்து பிடிக்கும். மகரந்த சேர்க்கைக்காக இதை வைக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து கொஞ்சம் பழுத்திருந்தது. நான் டெய்லியுமே தக்காளி வந்து ஒரு நாலு பழம் அஞ்சு பழம்னு எடுத்துகிட்டு போவேன். அப்போல்லாம் வீடியோவே எடுக்க முடியாதுங்க. ஏன்னா வந்து காலையில் நம்ம சமையலுக்கு வேண்டிய அவசரத்தில் வந்து எடுத்துகிட்ருப்பேன். கொஞ்சமாக சேர்த்து எடுக்கும்போது இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து போடலாம். ஏன்னா தக்காளி நல்லா குண்டு குண்டாக வந்திருந்தது. பழமும் நல்லா நம்ம கடையில் வாங்குகிற தக்காளி எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சட்னியோ இல்லை தக்காளி கொஜ்ஜெல்லாம் பண்ணுறக்கு போட்டோம்னா அப்படியே தோல் தனியாக, அந்த அந்த உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் தனியாக தட்டுனா ரொம்ப நேரம் வந்து வணங்கி வர்றதுக்கு லேட் ஆகுங்க. ஆனால் எங்கள் பழம் எப்படின்னா கட் பண்ணி போட்டு ஒரு மூடி வச்சிங்கனாலே நல்லா வந்து கொஜ்ஜு மாதிரி மாறிடும். ஏன்னா நம்ம இதுக்கு எந்த கெமிக்கல்ஸும் போடுறதில்லைங்க. இதுக்கு வெறும் வந்து நானாக நாங்கள் எருவு குட்டு போட்டு அதுலேருந்து வர எருவை எடுத்து போட்டு விடுவேன். அப்புறம் வந்து மண்புழு உரம் போடுவேன், கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் போட்டு விடுவேன். நான் கார்டன்லேயே இப்போ ஒரு இடத்துல எருவு கூட்டு பண்ணிக்கிறேன். ஏன்னா முதல்லலாம் நான் வந்து இந்த மாதிரி தனியாக பண்ணுவாங்க இல்லைங்களா, ஒரு பக்கெட்டில் போட்டு லேயர் லேயராக போட்டு பண்ணுற மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நாம் டெரஸ் கார்டன்லேருந்து நாங்கள் எப்போ வந்து இந்த மாதிரி தரையில் இருக்கிற கார்டனாக மாறி வந்தோமோ அதுக்கப்புறம் நான் அதிகமாக பக்கெட்டில் போடுறது இல்லைங்க. கார்டனில் ஒரு இடத்துலையே டெய்லியுமே கிடைக்கிற வெங்காய சருகு, வாழைப்பழத்தோல், காய்கறி வேஸ்ட்டு என்னெல்லாம் வந்து காஞ்ச இலத்தலை, அப்புறம் நான் டெய்லி சாமிக்கு வைக்கிற பூவுன்னு எல்லாத்தையும் போட்டு மண் குட்டை மண் ஒரு ரெண்டு சட்டி போட்டு அப்புறம் மண்புழு உரம் இதெல்லாம் போட்டு மாற்றி மாற்றி கிளறி விட்டேன்னா எனக்கு நாலுலேருந்து ஆறு சட்டி வரைக்கும் எனக்கு ரெண்டு வாரத்தில் உரம் வந்துடுதுங்களா. அதனால் நான் இப்போ பக்கெட்டில் போட்டு விடுறதில்ல. பாருங்கள், என்னோடய எல்லா காய்கறி செடிகளுக்கும் நடுவுலையும் பூச்செடிகள் இருக்கும். நான் சொன்னது தான் காரணம். இந்த ஆரஞ்சு கலர் பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. சாயந்தர நேரத்தில் தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா சூரியன் மறையிற வெளிச்சத்தில் பார்க்க அழகாக இருக்குங்க. தண்டங்கீரை நிறையவே வந்துருச்சு. நம்ம வந்து தண்டங்கீரை எடுக்கலை அப்படின்னா பூ பூத்துக்கும். அந்த மாதிரியே விட்டுட்டே இருந்திங்கன்னா அப்படியே வந்து தான் நின்றுட்டுருக்கும். விதை வேணும், கீரை விதை விழுகணும் அப்படின்னா பூ பூத்த ஸ்டேஜில் அப்படியே தட்டி விட்டுங்க, தோட்டத்தில் நிறைய வந்து வரும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இலசா இருக்கிற ஸ்டேஜில் எடுத்துகிட்டு நீங்கள் பொரியல் பண்ணலாம். இன்னும் வந்து இலசா இருக்கும்போது எடுத்திங்கன்னா கூட வேறு வேறு கீரைகள் ரெண்டு சேர்த்தி போட்டிங்கன்னா கீரை கடையல் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னும் இலசா இருக்கையில் இந்த மாதிரி தண்டங்கீரை கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்புறம் கூட பாலக் கொஞ்சம், அப்புறம் தொய்யக்கீரை இருக்குதுங்க எனக்கு, அப்புறம் சாரணை, சிறுகீரை, குப்பைக்கீரைன்னு இருக்கும் கார்டனுக்குள்ளே. அதையெல்லாம் சேர்த்து எடுத்து நாலு பச்சை மிளகாய் இங்கேயே பொறிச்சிட்டு போய் கீரை கடைஞ்சி விட்ருவேனுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகாய் வச்சுருக்கேன். விதைக்காக ரெண்டு மூணு மிளகாய் விட்டுருந்தேன். நல்லா சிகப்பாகி மஞ்சளாக மாறி மறுபடியும் ஒரு விதையும் ஒன்று சிகப்பாகி நிற்கிது. அப்புறம் காய் நிறையா விட்டுருக்குதுங்க. கார்டனில் இருக்கிற இந்த முல்லை வந்து காம்பு ரொம்ப குட்டையாக இருக்கும், குட்டை முல்லை. இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற இலந்த மரம். இலந்த மரத்துக்கிட்ட போய் நிறைய வீடியோவே எடுக்கிறது இல்லைங்க. காரணம் என்னென்னா இதுக்கிட்ட குத்தே வாங்கி சமாளிக்க முடியறதில்ல. கொஞ்சம் அப்படி இப்படி திரும்பறக்குள்ளே கையை பிடிச்சி காலை பிடிச்சி முடியை பிடிச்சி இழுத்து நல்லா கிழிச்சுட்ரும். பழம் பழுத்தா கீழே விழுந்தா எடுத்துக்கிறது. நம்மளுக்கு முன்னாடி குருவி, அப்புறம் எந்நேரம் மயில், அப்புறம் குருவி, குயிலெல்லாம் பார்த்திங்கன்னா பொறிச்சு சாப்பிட்டு ப பழத்தெல்லாம் கொத்தி சாப்பிட்ருது. சரி பாவம் அதுகெல்லாம் சாப்பிட்டது போக நம்ம எடுத்துக்கலான்னு. ஏன்னா பழமாக பழமாகறதுக்கு முன்னாடி போய் எடுக்கலாம் அப்படின்னா நிறைய குத்து வாங்கிட்டே இருக்கிறதுனால கீழே விழுந்ததுக்கப்புறம் தான் நான் நிறைய நேரம் எடுத்துக்குவேனுங்க. பழமும் நிறைய வந்திருக்குது. நான் ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு போட்டிருந்தேன் பாருங்கள். நல்லா பழுத்து சூப்பராக ஒரு சிகப்பாக ஒரு பழம் இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா வந்து ஒரு இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் அந்த காயில் வந்து ஒரு எலுமிச்சம்பழ கலரில் இருக்கிற மாதிரி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பும் துவர்ப்பும் கலந்த மாதிரி இருக்கும். அப்புறம் சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டையெல்லாம் இந்த தடவை என்னவோ தெரியலைங்க, ஒரு செடிக்கு ஒன்று தான் விடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டுருக்குது. கத்திரிக்காய் இந்த பச்சை குண்டு கத்திரி மட்டும் வந்துட்டுருக்குதுங்க. மற்ற கத்திரி வெள்ளை கத்திரியும் அப்புறம் உஜாலா கத்திரியும் இருக்குது. இது இருந்தது மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் கொஞ்சம் பூ இருந்தது, அதை எடுத்துட்டேங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.